வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் Sovereign Gold Bond தங்க நகை பத்திரம் வாங்குறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்த வாய்ப்பு தங்க நகை பத்திரம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் கவர்மெண்ட் RBI வந்து லான்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போது Sovereign Gold Bond அவைலபிளாக இருக்குது. டிசம்பர் 18லேருந்து டிசம்பர் 22 வரைக்கும் இதில் முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பீரியடில் நம்ம Sovereign Gold Bond invest பண்ணுறதுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 1 கிராம் 6,199 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 24 கேரட்டோட ப்ரைஸை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண ஒரு ரேட் 6,199. அண்ட் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரைஸ்லேருந்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6,149க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ ஏன் நம்ம சவரன் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்? பாண்ட் வடிவத்தில் நம்ம ஏன் வந்து கோல்டை ஹோல்டு பண்ணணும்? ஃபிசிக்கல் கோல்டாகவே ஹோல்டு பண்ணலாம், இல்லாட்டி நம்ம வந்து காயினாக வாங்கலாம், பியூர் கோல்டாக நம்ம வாங்கி ஹோல்டு பண்ணலாமே. ஏன் வந்து நம்ம Sovereign Gold Bond வாங்கணும், என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்றது பார்க்கலாம். மொதல் நம்ம கோல்டை ஃபிசிக்கலாக வாங்குறப்போ GST 3% நம்ம கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். 3% GST நமக்கு ஒரு பேயபிள் நம்ம கையிலேருந்து கொடுக்குறோம். இன்கேஸ் நீங்கள் அது ஒரு ஆபரணமாக ஒரு நகையாக வாங்குறீங்கன்னா அதில் மேக்கிங் சார்ஜஸ் ஒரு போர்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அது 5லேருந்து 15% வரைக்கும் இருக்கலாம். ஸோ சிலர் வந்து இதை வந்து நம்ம ஒரு சில நகை கடையில் இந்த மாதிரி மேக்கிங் சார்ஜஸ் இல்லாமல் கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இல்லை பியூர் காயினாக நம்ம வாங்கினா இது இருக்காதே சார் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா 3% நம்ம GST mandatory. நீங்கள் எந்த மாதிரியான நகையாக வாங்கினாலும், ஃபிசிக்கலாக நீங்கள் காயினாக வாங்கிட்டாலும் சரி நகையாக வாங்கினாலும் சரி, இந்த 3% மேண்டட்டரி நம்ம பே பண்ணி தான் ஆகணும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னென்னா அதை நம்ம பத்திரமா வச்சுக்கணும். 10 வருடம் 20 வருடம் அதுக்கான சேஃப்டி இருக்குது. நிறைய பேர் தங்க நகையை லாக்கரில் போய் வச்சுக்கிறோம், அதுக்கு ஒரு அமௌண்ட் பே பண்ணுறோம். ஸோ இங்கே அந்த மாதிரி லாக்கரில் வச்சுக்க வேண்டிய பயம் இல்லை. ஏன்னா இது டிஜிட்டலாக இருக்குது, யாராலையும் உங்களோட நகையை திருட முடியாது, எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ ஹைலி சேஃப் அண்ட் பியூரிட்டியை பற்றிய கவலை கிடையாது. இது போக வருஷத்துக்கு 2.5% இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. நம்ம ஒரு 8 வருஷம் இந்த Sovereign Gold Bond invest பண்ணுறப்போ, இதோட ஹோல்டிங் பீரியட் 8 இயர்ஸ். 8 இயர்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறப்போ நமக்கு இந்த 2.5% வரக்கூடிய ஆண்டு வருமானம் மட்டுமே 20% கூடுதலாக லாபம் தரும். ஸோ நம்ம ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குறதை விட இதில் 20% கூடுதல் லாபம், 3% GST இல்லை அப்படின்றது நமக்கு 23% கூடுதலான லாபம் கொடுக்க போகுது Sovereign Gold Bond. So இந்த வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். லாங் டேர்ம்க்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 8 வருடம் நீங்கள் ஹோல்ட் பண்ணணும். இடையில நீங்கள் வெளியே வரணும்னாலும் வர முடியும். உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டில் நீங்கள் செல் பண்ணலாம்.
ஆனால் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணுறப்போ இதோட முழு பலனும் நீங்கள் அனுபவிக்க முடியும். ஸோ Sovereign Gold Bond வாங்குறத பற்றிய டீட்டெயில்ஸ் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய Whatsapp நம்பர் கீழே இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் கைட் பண்ண ரெடியாக இருக்கேன். Thank you.